ஹாய் வணக்கம். பலாக்கொட்டை ப்ரான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். பலாக்கொட்டையை ஒரு 3 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு தோல் உரித்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம், தக்காளி இந்த கிரேவிக்கு ஏற்ற மாதிரி அது வந்து கிரைண்ட் பண்ணுறதுக்கு, இது வந்து தாளிக்கிறதுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஸோ கிரைண்ட் பண்ணதுக்கு எடுத்த வெங்காயத்தை ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிட்டு தக்காளியும் போட்டு அதிலே நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுக்கலாம். குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு தாளித்து தாளிக்கிறதுக்கு வச்சுருந்த வெங்காயத்தை ஃபஸ்ட்டு போட்டு வதக்கிக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தது, கருவேப்பிலை இதையும் நல்லா வதக்கிட்டு நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தோம்ல தக்காளி வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வதங்கியிருக்கும். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், முதல்ல ஊற்றும் போது தண்ணியாக இருந்துச்சு. ஸோ எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருந்த ப்ரானை இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கிரேவிக்கு கொதிக்க விடுவோம். எறாவும் வேகணும். எறாவும் நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த கிரேவி கொஞ்சம் சுண்ணதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பலாக்கொட்டையும் இதோடு சேர்த்து நல்லா ஒரு கொதி விடணும். தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இது ரெண்டும் சேர்ந்து கொதிக்கும் போது நல்லா வாசனை வரும். அந்த டைமு கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியதான். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு, பூரிக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி.